என்ன ரெண்டு பேரும் சோகமா படுத்திருக்கீங்க?
காலைல எங்க மம்மி கிட்ட ஐஸ்கிரீம் கேட்டேன், தரமாட்டேன்ட்டாங்க.
நான் கூட மம்மி கிட்ட கூல் ட்ரிங்க்ஸ் கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நான் கூட மம்மி கிட்ட காலைல ஐஸ்கிரீம்ஸ் கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ராக்கி, நீ எங்க அம்மா கிட்ட போய் என்ன தெரியுமா சொல்ல போற?
சித்தி, உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட்.
கம்ப்ளைண்டா? என்னப்பா கம்ப்ளைண்ட்?
ரெண்டு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் கூட பிறந்த வீட்டை பத்தி பெருமை பேசிட்டு இருக்காமே. தனி குடுத்தனம் போறதுக்காக சித்தப்பாட்ட ஏதோ மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்காமே.
இப்படி எல்லாம் யாரா சொன்னது?
எங்க மம்மி டாடி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏதோ வீட்டுக்கு வந்த மூத்த மருமகன் உங்க அம்மாவுக்கு மரியாதை கொடுத்தா என்ன பத்தி இப்படி எல்லாம் பேசுறாங்களா?
ஷீலா, நீ பெரியம்மா கிட்ட போய் என்ன சொல்ல போற தெரியுமா?
பெரியம்மா, வீட்ல பெரியவங்க இருக்காங்க, உனக்கு மரியாதையே தெரியல. தொப்புள் கீழே சாரி கட்ட நீ அழகு கெட்டு போயிடும்னு குழந்தைக்கு பால் கொடுக்க மாட்டேங்கிற, உலக அழகி நினப்பல மினிக்கிட்டு தெரியுதா?
ஏய், இதெல்லாம் உனக்கு யாரடி சொன்னா?
எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
வீட்டுக்கு வந்த ரெண்டாவது மருமகளாச்சேன்னு அனுசரிச்சு போனா இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமா, நீ என்ன பண்ண போற?
நான் பாட்டி கிட்ட போக போறேன். என்ன பாட்டி, ரொம்ப வேர்க்குதா? ஆமா பாட்டி, நீ தாத்தாவை ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு எப்படி சம்மதிச்ச?
அதுவா, உங்க தாத்தாவுக்கு உங்க அப்பாவும் பெரியப்பாவும் பிறந்ததுக்கு அப்புறம் உங்க பாட்டி செத்து போச்சு. எங்க வீட்லயும் வசதி இல்ல, உங்க தாத்தா கிட்ட நிறைய வசதி. சரின்னு ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
பாட்டி, நீ எப்ப சாவ?
ராஸ்கல், இத கேட்க தான் இவ்ளோ டிராமாவா?
இல்ல பாட்டி, நீ செத்ததுக்கு அப்புறம் உன் பீரோ சாவியை யார் வச்சுக்கிறதுன்னு எங்க அம்மாவும் பெரியம்மாவும் சண்டை போட்டிருக்காங்க. போய் ஒரு ரெண்டு மருமகளையும் கவனி.
இப்ப எங்க இருக்காளுங்க அவளுங்க?
அத்தை, இந்த வீட்ல எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
அத்தை, எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
முதல்ல எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும். இதுக்காகத்தானே நான் சாகணும்னு நினைக்கிறீங்க?
என்னண்ணே, உள்ள உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அம்மா எல்லாம் ஒரே அடிதடி ரகலையா கிடக்கும் போல இருக்கு. என்னன்னு போய் விசாரிக்க வேண்டாமா?
விட்றா, ராத்திரி உன் பொண்டாட்டி உன் காதை கடிக்க போறா, என் பொண்டாட்டி என் காதை கடிக்க போறா. ஆட்டத்துக்கு கவனி.
உங்க சண்டையை நிறுத்துங்க.
இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன பிளான் பண்ணிருக்காங்க? எல்லாம் நின்னு நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆமா, உனக்கு யார் சொன்னா?
அவ மக ராக்கி வந்து சொன்னான்.
உனக்கு யார் சொன்னா?
அவ பொண்ணு ஷீலா தான் சொன்னா.
உனக்கு?
சதீஷ் சொன்னா.
அவன் தான் பெரிய கிரிமினல் ஆச்சே, அவனை பத்தி தெரிஞ்சு போய் சண்டை போட்டுக்கிறீங்க.
அண்ணா, உங்களோட பிரெயினே பிரெயின். எப்படிடா இந்த ஐடியா கிடைச்சது?
பிசினஸ் பண்ண வந்த பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டு ராஜாக்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டு அந்த கேப்ல நம்ம இந்தியாவே வளைச்சு புடிச்சிட்டாங்க.
You mean divide and ruling policy?
யா, பிரித்தாலும் சூழ்ச்சி. அதை அப்ளை பண்ணதுனால அவங்களுக்கு நாடு கிடைச்சது, நம்மளுக்கு இவ்வளவு ஐட்டம் கிடைச்சது.
சரி, இன்னைக்கு ஓகே, நாளைக்கு என்ன பண்றது?
நாளைக்கு உங்க அம்மாக்கும் எங்க அம்மாக்கும் சண்டை, அப்புறம் உங்க அப்பாக்கும் எங்க அப்பாக்கும் சண்டை, அப்புறம் தாத்தாக்கும் பாட்டிக்கும் சண்டை, அப்புறம் உங்க அப்பாக்கும் எங்க அம்மாக்கும் தாத்தாக்கும் சண்டை, இப்படி சண்டையோ சண்டை.
ஹாய் பசங்களா, come here, come here.
மாமா,
டேய் டேய்,
how are you?
அந்த குழந்தை போய் தள்ளிட்டு வா போ.
Long time no see. Yeah, yeah, yeah.
Yahoo.
இப்ப பார். என்ன இதுக்கு எதுக்குன்னு நம்ம விளையாடணும்? பேசாம அவங்களே விளையாட விட்டுருக்கலாமே.
தோத்தா குத்தம் சொல்றதுக்கு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் நம்மள உட்கார வச்சிருக்காங்க.
டேய் விஜய்,
காலம் நம் தோழன் முஸ்தபா.
ஏய், அவன் பேர் முஸ்தபா இல்ல, விஜய்.
டேய் விஜய், நீ எப்படா வந்த?
இப்பதான் வந்தான், தெரியலையா?
ஆமா, காலேஜ்ல நல்லபடியா முடிஞ்சதா?
முடிக்கல, முடிச்சு அவனை துரத்தி விட்டாங்க.
அப்பா அம்மா எப்படிடா இருக்காங்க?
நல்லா இருக்காங்கக்கா.
மாப்ள ஒரு நிமிஷம் இரு, இதோ ஜெயிச்சுட்டு வந்துடுறேன்.
நான் தோத்துட்டு வந்துடுறேன்.
தோக்கிறது கூட எவ்வளவு கன்ஃபார்மா சொல்றான் பாரு.
ஏய், என்ன ரெண்டு பேரும் அவன் மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இறங்குங்க முதல்ல.
உன் தம்பிக்கு வலிக்கும்னு சொல்லு, நான் இறங்கிக்கிறேன்.
நீ இறங்குடி.
அக்கா, என் சம்சாரத்தை இறங்க சொல்லாதக்கா.
என்ன சம்சாரமா? இது உனக்கு சம்சாரமா?
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா எங்க அண்ணன் கிட்ட பர்மிஷன் வாங்குங்க.
சார், கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
டேய், அவங்க என்ன போய் கெஞ்சிட்டு இருக்கா? குடுறா பர்மிஷன்.
விளையாண்டது போதும், ஒரு நிமிஷம் இங்க வா.
என்னக்கா?
ஏண்டா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? 4 பேர் இருக்கிற வீடு, இப்படி வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கியே.
இல்லக்கா, வர வழியில லட்டு.
ஏமா, நம்ம வீட்டு பையன்கிட்ட விருந்தாளி மாதிரி பேசிட்டு இருக்கியே. விஜய், வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் சௌக்கியம் தானே?
நேத்து கூட உங்க அப்பா கூட
பேசிட்டு இருக்கேன்ல.
புருஷனை பேச விட மாட்டீங்களே.
தம்பி டயர்டா வந்திருப்பாரு, சாப்பிடறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு.
சரிங்க அத்தை.
விஜய், நீ போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பா.
சரி அத்தை. அக்கா அக்கா, இந்தாக்கா, இதை ஒழிச்சு வச்சுக்க. இது அப்பாவுக்கு தெரியாம அம்மா கொடுத்தது, இது அம்மாவுக்கு தெரியாம அப்பா கொடுத்தது. யாருக்கும் தெரியக்கூடாது, மச்சானுக்கு கூட தெரியக்கூடாது.
என்ன விஜய்?
ஒண்ணு இல்ல மச்சான்.
என்ன அக்காளுக்கு தம்பி எதையோ மறைச்சு மறைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க?
உங்க மாமனார் மாமியார் கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இந்தாங்க.
ஏய், அது உன் கை செலவு கொடுத்துருப்பாங்கடி, நீயே வச்சுக்க. இந்தா செயினை மெருகுபட சொல்லியிருந்தியல, போட்டு கொண்டு வந்திருக்க.
ஆமா, என்ன இவ்வளவு கனமா இருக்கு?
என் செயின் ஒண்ணு சும்மா கிடந்ததில்ல, அதையும் கூட போட்டு பண்ணியிருக்கேன், போட்டுக்கோ.
இப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட என்ன பொய் சொல்ல சொல்றியா?
சாரிக்கா.